ப்ரோ கபடி சீசன் 11க்காக தமிழ் தலைவாஸ் டீம் யாரை கேப்டனாக போட போகிறாங்க? நம்ம சாகர் ராத்தியவா இல்லை சச்சின் தன்வரையா? இதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். சச்சின் தன்வரை பொறுத்த வரைக்கும் அவர் இந்த ஆப்ஷனில் தான் தமிழ் தலைவாஸ் டீம் எடுத்திருக்காங்க. அவர் இப்போ தான் டீமுக்குள்ளே வந்திருக்காரு. ஸோ நம்ம பிளேயர்ஸை பற்றி அவருக்கு எதுவுமே தெரியாது. யார் எப்படி ப்ளே பண்ணுவா, யாருக்கு என்ன அட்வான்டேஜ் இருக்குது, வீக்னஸ் இருக்குது, இந்த மாதிரி பிளேயர்ஸை பற்றின எந்த ஒரு டீட்டெயிலுமே தெரியாமல் உள்ளே வராரு. ஸோ இப்போ வந்து அவருக்கு கேப்டன்சியை கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு சொதப்ப தான் வாய்ப்பு இருக்குது. இவர் ஒன்றும் பவன் மணிந்தர் அண்ட் நம்ம பர்தீப் மாதிரி ரொம்ப ஜாம்பவான் பிளேயர்லாம் கிடையாது. அவர் இப்போ தான் வளர்ந்து வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ரைடராக மாறிட்டு இருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட சமயத்தில் இந்த ப்ரெஷரை கொண்டு அவர் தலையில் கட்டினாங்கன்னா கண்டிப்பாக சொதப்பிடுவார். அண்ட் அதே மாதிரி இந்த ஆப்ஷனில் பவன், ஃபசல் அண்ட் நம்ம மணிந்தர் சிங் மாதிரியான பிளேயர்லாம் ரொம்பவே கம்மியான அமௌண்ட்க்கு போயிருக்காங்க. இவர் அவரை விட ரொம்பவே அதிகமான அமௌண்ட் போயிருக்காரு. ஸோ இதுவே அவருக்கு முதல்ல ஒரு மிகப்பெரிய ப்ரெஷர். ஸோ பெட்டர் லாஸ்ட் 2 சீசனாக தமிழ் தலைவாஸ் டீமில் கேப்டனாக இருந்தால் சாகர் ராத்திக்கு கொடுக்குறது தான் நல்லது. சீசன் 7லேருந்தே டீமில் ட்ராவல் ஆகிட்டு இருக்காரு. ஸோ எல்லாத்தையுமே அவருக்கு தெரியும். அண்ட் இத்தனை சீசன் சாகர் கேப்டனாக இருந்துட்டு இப்போ அவர் இருக்கும்போது இன்னொருத்தரை கேப்டனாக போட்டாங்கன்னா பிளேயர்ஸுக்கும் கஷ்டம்.